الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين நினைத்திற்குரிய சகோதரர்களே இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படைகளில் நான்கு அடிப்படைகள் குறித்து சில முக்கியமான விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம் இஸ்லாத்தின் ஐந்தாவது தூண் மற்றும் ஐந்தாவது அடிப்படைதான் ஹஜ் செய்வது நபிகள் நாயகம் சுலாஸ் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா ஹிஜர் செய்து வந்த பிறகு ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டது நபிகள் நாயகம் சுலாஸ் அவர்களால் அடுத்த வருடம் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ஹிஜ்ரி செய்ய முடியவில்லை முடியவில் ஹஜ்ஜு செய்ய முடியவில்லை ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி ஒன்பது எட்டு கிடையாது ஒன்பது அந்த ஆண்டு நபிஸ்வாசம் அவர்களால் சுயமாக ஹஜ் செய்ய முடியவில்லை ஆகவே அபூபக்கரையும் அவர்களுக்கு பின்னால் அலி அவர்களையும் சில சஹாபாவோடு அனுப்பி வைத்து ஹஜ்ஜுடைய கடமையை ரசூல் அவர்கள் நிறைவேற்றும்படி சொன்னார்கள் ஆகவே ஹிஜ்ரி எட்டு ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்ட பிறகு அபுபக்கர் மற்றும் அலி ரில்லாஹன் மற்ற பல சஹாபாக்கள் ஹஜ்ஜு செய்தார்கள் ஹிஜிரி பத்தாம் ஆண்டு நபிஸ்வாசம் அவர்கள் சுயமாக ஹஜ் செய்தார்கள் அந்த ஹஜ்ஜுக்கு முன்பாக மார்கத்தின் எல்லா கடமைகளை வணக்க வழிபாடுகள் நடைமுறை சார்ந்த விஷயங்கள் எல்லா விஷயங்களை சாபா பெருமக்களுக்கு நடைமுறையாக சொல்லி கொடுத்து விட்டார் நடைமுறையாக சொல்லி கொடுக்க வேண்டிய கடைசி விஷயம் தான் இந்த ஹஜ்ஜில் சொன்னார்கள் என்னிடமிருந்து கடமைகளும் நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் இந்த வருஷத்துக்கு பிறகு நான் அடுத்த முறை ஹஜ்ஜில் உங்களை நான் சந்திக்காமல் போகலாம் ஆகவே இப்போதே அதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று ரசூலவர்கள் ஹஜ்ஜுடைய சொல்லி தந்து மார்க்கத்தின் பணிகளை தன்னுடைய டியூட்டியை முழுமையாக ரசூலவர்கள் செய்து முடித்து விட்டார்கள் இந்த ஹஜ் என்கிற வணக்கம் அல்லா சுபானு மிக பிரியமான ஒரு வணக்கமாகும் அதற்கு அல்லா சுபானுத்தலா நமக்கு மகத்தான கூலியை தருவதாக வாக்களிக்கிறார் ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய கூலி என்ன ஒரு ஹஜ் எந்த வழிமுறைப்படி செய்து பாவமான காரியத்தை செய்யவில்லையோ அந்த ஹஜ்ஜுடைய பயணம் ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் எல்லாமே நன்மையான விதத்தில் செய்து முடித்து விட்டோமோ அப்படிப்பட்ட புண்ணியமான ஹஜ்ஜுடைய கூலி சொர்க்கத்தை தவிர வேறில்லை மேலும் ஹஜ் என்கிற இந்த வணக்கத்தால் நம்முடைய முந்தைய எல்லா பாவங்கள் அழிக்கப்படும் எல்லா பாவங்கள் என்று சொன்னால் சிறிய பாவங்கள் பெரும் பாவங்கள் ஒரு பாவம் விடாமல் எல்லா பாவங்களும் அழிக்கப்படும் எல்லா பாவங்களுக்கு கஃபாராவாக அமையக்கூடிய ஒரு வணக்கம் தான் ஹஜ் மூன்று வணக்கங்களுக்கு அல்லாஹ் பெரிய பாவங்கள் சிறிய பாவங்கள் என்று எல்லா பாவத்தையும் அழித்து விடுகிறார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது ஹிஜ்ரத் செய்வது அல்லாஹ்வுக்காக சொந்த ஊரை விட்டு எல்லாத்தையும் விட்டு நாடு விட்டு நாடு போவது மூன்றாவதாக ஹஜ் செய்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் அல் இஸ்லாம் யஹதீமு மா كان கப்லஹ இஸ்லாம் தனக்கு முன்னடி எல்லா பாவங்களை அழித்து விடுகிறது வல் ஹிஜ்ரத்து தஹதீமு மா كان கப்லஹா ஹிஜ்ரத் தனக்கு முன்னடி எல்லா பாவங்களை அழித்து விடுகிறது வல் ஹஜ்ஜு யஹதீமு ஹஜ் ஹஜ் முன்பு நடந்த எல்லா பாவங்களை அழித்து விடுகிறது என்று சொர்வர்கள் சொன்னார்கள் இதை தான் ஒரு உதாரணத்தை கொண்டு வேறு விதமாக சொன்னார்கள் இன்னொரு ஹதீஸிலே ஒருவர் ஹஜ் செய்து அந்த ஹஜ்ஜில் பாவம் செய்யவில்லை தகாத வார்த்தைகள் பேசவில்லை நபிசுவாசம் வயிற்றிலிருந்து திரும்பி வருவார் எப்படி ஒரு குழந்தையுடைய பதிவு புத்தகத்தில் எந்த ஒரு பாவமும் எழுதப்பட்டிருக்காதோ அந்த விதத்தில் அசோகம் என்று சொல்வார்கள் பாவமே இல்லாத அந்த நிலையில் திரும்பி வருவார் என்று நபிசுவாச அவர்கள் உதாரணத்தை கொண்டும் சொன்னார்கள் ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஹஜ் என்கிற இந்த வணக்கம் வசதி உள்ளவர்கள் மீது ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சக்தி ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு அந்த ஹஜ்ஜு கடமையாகிவிடும் கடமையாகிவிட்டால் காரணம் இல்லாம அழிச்சு கூடாது அதை தள்ளி போடக்கூடாது பொருளாதார வசதி வந்து விட்டதால் அமுது இல்லா உடல் ரீதியான சக்தி உண்டு உண்டு என்று சொன்னால் இந்த வருடமே ஹஜ்ஜு செய்வதற்கு என்ன ஏற்பாடு உடனே ஆரம்பித்து விட வேண்டும் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் தான் என்னது காஸ்படம் உண்டு ஆனால் உடல்நிலை சரியில்லை என்றால் காத்திருக்கலாம் அடுத்த வருடம் சரி அடுத்த வருடம் இன்னும் உடம்பு சரியாகவில்லை சரி அடுத்த வருடம் என்று காத்திருந்து பிறகு கிளம்பலாம் யாருக்கு உடல்நிலையே சரியாகுவதற்கான வாய்ப்பு இல்லையோ அல்லது வயோதிகம் அடைந்து விட்டார்களோ ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பதே சிரமம் என்று சொன்னால் அந்த காசை கொடுத்து ஏற்கனவே ஹஜ் செய்த ஒரு நபருக்கு என் சார்பாக ஹஜ் செய்யுங்கள் என்கிற பொறுப்பை கொடுத்து என்ன செய்யலாம் ஹஜ்ஜுல் பதில் என்று சொல்வார்கள் அப்படி கடமையை நிறைவேற்றலாம் ஆனால் கடமையாகி விட்டால் அவசியம் வாழ்நாளில் ஒருமுறை இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் இந்த இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படைகள் அதில் ஒவ்வொரு அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்த்தால் ஒவ்வொரு அடிப்படையில் ஏதாவது ஒரு படிப்பேனை நமக்கு இருக்கும் அதுபோல் ஹஜ்ஜுடைய ஊடிய என்ன என்று கேட்டால் குர்பானி அல்லாவுக்காக தியாகம் இதுதான் ஹஜ் என்கிற வணக்கம் தனக்குள் உள்ளடக்கிய மிகப்பெரிய பாடம் தொழுகை எடுத்துக்கொண்டால் உலகத்தை எல்லாம் மறந்து அல்லாவை வணங்குவதில் எப்படி ஈடுபாடோடு இருப்பது என்கிற ஒரு வணக்கம் தான் இந்த தொழுகை அல்லாஹ் அல்லாஹு சொல்லிவிட்டால் சாப்பிடுவது பேசுவது பார் எல்லாமே ஹராம் அப்படி வணங்குவதில் ஈடுபாடு எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை சொல்லக்கூடிய உலக ஆசை எல்லாம் விட்டுவிட்டு பேராசை விட்டுவிட்டு நமக்கு மிக பிரியமான அந்த செல்வத்தை அல்லாமின் பாதை எப்படி செலவு செய்வது என்கிற ஒரு பாடத்தை சொல்லக்கூடிய மறுமையை இலக்காக வைக்க வேண்டும் உலக ஆசை கூடாது என்கிற பாடம் சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் ஜகாத் நோன்பு என்று எடுத்துக்கொண்டால் தவிர்ப்பது அல்லாவுக்காக வேண்டிய ஒரு விஷயத்தை தவிர்த்து எப்படி வாழ்வது ஆகவே பாவங்களை எல்லாம் எப்படி தவிர்த்து வாழ வேண்டும் என்கிற பாடத்தை சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் தான் நோன்பு அதே போல்தான் ஹஜ் என்பது தியாகத்தை அல்லாவுக்காக தன்னுடைய இச்சையை தன்னுடைய ஆசைகளை எப்படி விட்டு விடுவது என்கிற ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு வணக்கம் தான் ஹஜ்ஜு அந்த ஹஜ்ஜுடைய கடமை எல்லாம் பார்த்து அப்படிதான் என்னதான் கோடீஸ்வராக இருந்தாலும் இரண்டு துணி ஹெஹராம் துணி கட்டிக்கொண்டு மினாவில் தங்குவது முஸ்தலிஃபாவில் ரோட்டில் படுப்பது வீட்டில் அவர் கோடீஸ்வரரா இருக்கலாம் ஆனால் அங்கு போனால் வசதி வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாது ஆகவே அல்லாவுக்காக குர்பானி கொடுப்பது என்கிற ஒரு பாடம் குறிப்பாக இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய வாழ்க்கையோடு அந்த வணக்கத்தை சேர்த்து பார்த்தால் அல்லாவுக்காக குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை தரக்கூடிய ஒரு வணக்கம் தான் இந்த ஹஜ்ஜாக இருக்கிறது இந்த எல்லா பாடங்களை கற்றுக்கொள்வதற்காக முதல் அடிப்படை லா இலாஹ இல்லல்லாஹ் அதை கொண்டு உள்ளத்தை சுத்தமாக வைத்து கொண்டால் தான் அடுத்தடுத்து இந்த வணக்க வழிபாடுகள் நமக்கு பயன் தரும் அல்லா சுபான இஸ்லாத்தின் இந்த ஐந்து அடிப்படைகளையும் அல்லாஹ் யார் மீது ஜகாத் ஹஜ் கடமையாக்கி இருக்கிறானோ அந்த ஜகாத் ஹஜ்ஜோடு சேர்த்து கலிமாவில் உறுதியாக இருப்பது தொழுவது நோம் நோற்பது என்கிற வணக்க வழிபாடுகளை முறையாக செய்து அல்லாவின் பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்கள் அஹல்லா என்னை உங்களையும்